இல்ல, எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்கும். அப்படிதான் இங்க ஒருத்தி அழுதுட்டு இருந்தா. யோவான் 20:17 வாசிங்க பார்க்கலாம்.
இயேசு அவளை நோக்கி, மரியாளே என்றார்.
ஆ ஆ ஆ ஆ போதும்.
அவள் திரும்பி பார்த்து ரபுனி என்றார். அதுக்கு போதகர் என்று அர்த்தமா?
என்னவா, ஏன் அழுகிறாய்? அல்லேலூயா. அவன் அழுகிறதுக்கு முன்னாடி இவன் என்ன நினைச்சிட்டு அழுதான்னா, இவரு தோட்டக்காரன்னு நினைச்சா. அப்படிதானே? தோட்டக்காரரா இயேசு?
இல்ல.
இயேசு தோட்டக்காரரா? நிறைய பேர் இன்னைக்கு அப்படிதான், தோட்டக்காரரு, பாட்டுக்காரர். அல்லேலூயா. இயேசு வந்து இயேசுவை பத்தி ஒரு கோடி பாட்டுக்கு மேல 2 கோடியோ 3 கோடியோ பாட்டுகள் எழுதியிருப்பாங்க. ஆனா இயேசு ஒரு பாட்டாவது எழுதினாரா? எழுதினாரா? எங்கேயாவது எழுதியிருக்காரா? இல்ல, எழுதவே இல்லை. அவர் பாட்டக்காரரு இல்ல, ஆட்டக்காரரும் இல்லை. இப்போ நான் ஒரு வேளை உயிர் தெழுந்திருப்பேன்னாக்கி அந்த எருசலேமை சுத்தி ஒரு விக்கெட் டான்ஸ் ஆடிருப்பேன். அல்லேலூயா. என்ன செய்திருப்பான்? நல்ல ஒரு திறந்த வண்டியும் பிடிச்சி அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு அதை வாட்ஸ்அப்லயும் ஃபேஸ்புக்லயும் போட்டு அப்படியே ஒரு ரணகலப்படுத்தி இருப்போம். ஆனா இயேசு அப்படி என்ன செய்யல, அப்படி ஒன்றும் செய்யல. அவர் ஆட்டக்காரரும் இல்லை, அதனால அப்படி ஆடவும் கூடாது. ஆமென். இப்போ இவர் கேட்கிறாரு, ஏன் அழுகிறாய்? அப்போ அழுகிறவர் வந்து, இது கேட்கிறவர் வந்து வெறும் ஆறுதல் அழாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு போறவர் இல்லை. இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி வந்துன்னு நீ ஏம்மா அழுகிறா, நீ அப்படி ஒரு ஆறுதல் மட்டும் சொல்லிட்டு போகிற தெய்வத்தை நான் அந்த வேதாகமத்துல பார்க்கவே இல்லை. அந்த அழுகைக்கு ஒரு பரிகாரத்தை உண்டாக்கிக்கிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் ஏன் தெய்வம் கடந்து போயிட்டு போவாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு என்னுடைய அழுகையை முழுசா அவர் நிறுத்துவாருங்க நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் அந்த கரத்து பரலோகத்துக்கு நேராக கரங்களை தட்டி அல்லேலூயா. இப்ப பாருங்க, பல விதமான அழுகைகள் உண்டு. வாய் விட்டு அழுகிற அழுகைகள் உண்டு, ஏங்கி ஏங்கி அழுகிற அழுகைகள் உண்டு, அலறி அலறி அழுகிற அழுகைகள் உண்டு. தலையணையில அப்படியே புருஷன் காணக்கூடாது அப்படின்னுட்டு முகத்தை அப்படியே மறைச்சு வச்சுட்டு அழக்கூடிய அழுகைகள் உண்டு. இருதயம் வந்து அப்படி உடஞ்சி அழுகிற அழுகை உண்டு. இந்த விம்மி விம்மி அழுகிற அழுகை உண்டு. அந்த அழுகைன்னது வந்து அந்த சூழ்நிலையும் அந்த அதாவது அழக்கூடிய காரணம் எவ்வளவு பெருசு அப்படிங்கிறதையும் பொறுத்து தான் அந்த அழுகைகள் இருக்கும். அல்லேலூயா. அப்ப பாருங்க, பழைய ஏற்பாட்டுல ஆதியாகமம் 45:2 ஒருத்தன் அழுதான். அவன் அழுதது வந்து யாரோ செத்து போனதுனால அழுத அழுக இல்ல, இல்ல அவனுடைய ஒய்ஃப் இறந்து போனதுனால அழுத அழுக இல்ல, இல்ல பிசினஸ் நஷ்டப்பட்டதுனால பட்ட அழுக இல்ல, அவனுக்கு கேன்சர் வந்து அவன் அழுத அழுக இல்ல, இல்ல ஜெயில போய் கிடக்கிறதுனால அழுத அழுக இல்ல. எதனால அழுதான் அப்படின்னு சொன்னா 21 வருஷமாட்டு நிறைவேறாத ஒரு வாக்குத்தத்தம் நிறைவேறாதுன்னு நினைச்சு அழுதான். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நிறைவேறாத வாக்குத்தத்தம் இன்னைக்கு நடந்து முடிந்ததை கண்டு நீங்க அழ போறீங்க. அல்லேலூயா. உங்களுடைய அழுகை எப்படி இருக்க போகுது? நீங்க கதறி அழு விம்மி விம்மி அழுகிற அழுகை இல்ல. எந்த அழுகை உனக்கு நீ? அல்லேலூயா. சந்தோஷத்துல வாக்குத்தத்தம் நிறைவேறதை நினைச்சு நீங்க அழ போறீங்க. அல்லேலூயா. பாருங்க, அண்ணன்மார் சொன்னாங்க, இந்த வாக்குத்தத்தம் நடக்காது. போத்திபாருடைய மனைவி சொன்னா உனக்கு இந்த வாக்குத்தத்தம் நடக்காது. ஜெயில் கம்பி எல்லாம் சொல்லிச்சு வாக்குத்தத்தம் நடக்காது. இந்த பாலும் கிணறு சொல்லிச்சு வாக்குத்தத்தம் உனக்கு நடக்காது. இருந்த சூழ்நிலை மொத்தம் சொல்லிச்சு உனக்கு இந்த வாக்குத்தத்தம் நடக்கவே நடக்காதுன்னு. எவன் எதை சொன்னாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் சரி, வாக்குத்தத்தம் தந்தவர் ஆண்டவரா இருந்தா அது நடக்கும். அப்ப நம்புறவங்க மட்டும் ரெண்டு கரங்களை அந்த பரலோகத்துக்கு நேராக தட்டி அல்லேலூயா.
இவன் பாருங்க, இவன் அழுகிறது வந்து இப்போ ஒண்ணும் புதுசு இல்ல. பாருங்க, ஆடு மேய்க்கிற டைம்ல அம்மா இறந்து பாருங்க டைம்ல போய் கிடந்து பாருங்க, அந்த கொட்டாரத்துக்குள்ள குடிசைக்குள்ள கிடந்து ஒரு அழுத அழுதான். அல்லேலூயா. பாருங்க, பாலும் கிணத்துக்குள்ள கிடந்துகிட்டு அப்படியே வாய் விட்டு அழுதான். ட்ரெஸ் அண்ணன் மாதிரி உருவி மாத்தினான், அப்படிதானே? உருவி மாத்தின போது அலறி அழுதான் பாருங்க. போத்திபாரை கொண்டு அப்படி சிறையில போடும்போது அப்படியே அழுதான். ஆனா பாருங்க, ஒரு அடுத்த அழுகை பாருங்க, ஆதியாகமம் 45:2 எப்படி அழுறான் பாருங்க.
அவன் சத்தமிட்டு அழுதான். அதை எகிப்தியர் கேட்டார்கள். பார்வோனின் வீட்டாரும்
எதுக்கு சத்தமிட்டு அழுதான் அப்படின்னு கேட்டா, இவன் வந்து பாருங்க, கிணத்துல தள்ளுன, எவன் கிணத்துல தள்ளுனானோ, எவன் இவனுடைய ட்ரெஸ் எல்லாம் அவுத்து மாத்தினானோ, அவன் எல்லாம் ஏற்கனவே போட்டிருந்த அதே மேய்ப்பனுடைய ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து நிற்கும் போது இவன் பாருங்க பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு முன்னால வந்து நின்னுட்டு தான் அழுதான். அல்லேலூயா. பாருங்க, வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேறுது பாருங்க. ஏற்கனவே நம்மளை கேவலப்படுத்தினவன் எல்லாம் இன்னைக்கும் அதே லெவல்ல தான் இருக்க போறான். ஆனா நாம இருக்க போறது ஒரு பிரைம் மினிஸ்டர் லெவல்ல, ஒரு ராஜாக்கள் லெவல்ல உங்க பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துவாங்க ஆண்டவர். அல்லேலூயா. பாருங்க, சத்தமிட்டு அழுகுறான். அவன் வேதனையில அழல, துக்கத்துல அழல, ஆனா என்ன செய்யறான்? சத்தமிட்டு அழுகுறான். அல்லேலூயா. இப்ப பாருங்க, அவர் கேட்டது சாதாரணப்பட்டவர் இல்ல, கேட்டது யாரெல்லாம்? பார்வோன் வீட்டார் முழுவதும் என்ன செய்தாங்க? இவனுடைய அழுகையை கேட்டாங்க. இன்னைக்கு பாருங்க, நீங்க சந்தோஷமாட்டு அழக்கூடிய அழுகைகளை இந்த டிஸ்ட்ரிக்ட் முழுசும் பஞ்சாயத்து முழுசும் கேட்கும். அல்லேலூயா. பாருங்க, 11 கட்டு இவனுக்கு முன்னால என்ன செய்யுது? வந்து தலை குனிஞ்சு அப்படியே நிக்குது. சகல கட்டுகளும் உங்களை கட்டி இருந்த அத்தனை கட்டுகளும் உங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிக்க போகுது. அல்லேலூயா. பாருங்க, ரெண்டாவது ஒரு அழுவு அழுதான் பாருங்க. ரெண்டாவது ஆதியாகமம் 45:15 வாசிக்க பார்க்கலாம். ஆதியாகமம் 45:15.
பின்பு தன் சகோதரர் யாவரையும் முத்தம் செய்து அவர்களைக் கட்டிக்கொண்டு அழுதான்.
அவங்களை கட்டி கொண்டு யார்? சகோதரர்களை கட்டிட்டு அழுதானா? இந்த கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கக்கூடிய ஆள்களா இவன். இவன் எப்படிப்பட்ட சதிகாரர்கள்? அல்லேலூயா. பாருங்க, அப்பம் போட்ட ட்ரெஸ்ஸ உருவி மாத்துறது யார்தான்? யார்தான்? இவங்க தான். பாருங்க, பாவப்பட்டவன் கஞ்சியை குடிச்சிட்டு இந்த குடிசைக்குள்ள படுத்து உறங்கிட்டு வந்திருப்பான். சகலத்தையும் நஷ்டப்படுத்தினது, 21 வருஷமா கஷ்டப்படுத்தினது யார் தான்? 13 வருஷம் இவன் ஜெயில போய் கிடக்கிறதுக்கு காரணம் இந்த நிக்கக்கூடிய இவனோ தான். பாருங்க, இவங்களை என்ன செய்யணும்? கட்டி பிடிச்ச ஆளுதானா? நாம கட்டி பிடிக்க முடியுமா அன்னைக்கு? வாக்குத்தத்தம் உள்ளவன், தரிசனம் உள்ளவன் கட்டி பிடிப்பான். அல்லேலூயா. அவனைத்தான் ஆண்டவர் என்ன செய்வாரு? ஆண்டவர் உயர்த்துவார். அல்லேலூயா. இந்த வேதாகமத்தை எடுத்து பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து கூட 3 தடவை அழுதார். 3 தடவை அழுதார். எதுக்கெல்லாம் அழுதார் அப்படின்னா, ஒண்ணு ஏலி ஏலி லாமா சபத்தானின்னு சொல்லிட்டு அழுதாரு. என்ன ஒண்ணு? எருசலேமே எருசலேமே, அந்த பட்டணத்துக்காக அழுதார். அப்படிதானே? மூணாவது வரைக்கும் அழுதாரு எப்போ அப்படின்னு சொன்னா, ஒரு தனி மனிதன் லாசருக்காக. அதுல போய் இந்த அழுதா பாருங்க. அந்த லாசர் வந்து பாருங்க, ஒரு சாதாரணப்பட்டவன், கை வளருதா இல்ல கால் வளருதா, இவருக்கு தலை பெருசா இருக்கா அப்படின்னு பார்த்து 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 யார் வளர்க்குறா? ரெண்டு தங்கச்சி மாதிரி தான், ரெண்டு பேரும் அக்கா மாதிரி தான் வளர்க்குறாங்க. பாருங்க, இவனுக்கு வந்து பார்த்தா இவன் திடீர்னு ஒரு நோய் வருது, இறந்து போயிடுறான். அப்ப இறந்து போகும்போது அதுல வந்து நின்னுட்டு, சரி அப்பா ஓடி வந்து நின்னுட்டு, டேய் நம்ம லாசர் தானே செத்து போறான், இவன் நான் பரலோகத்துல போய் நம்ம இப்போ பார்க்காட்டாலும் பரலோகத்துல போய் நம்ம பார்க்கலாம், நீங்க கவலைப்படாதுங்கன்னு சொல்றதுக்கு அதுல யாரும் இல்ல, அப்பா இல்ல. பாருங்க, அந்த அம்மாவாவது வந்து சரி அப்பாவும் அம்மா அண்ணனும் சேர்ந்து தானே, தம்பியும் சேர்ந்து தானே பரலோகத்துல இருக்காங்க, நாம போகும்போது பாத்துக்கலாம்னு ஒரு பிள்ளைகளுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு யாரும் இல்ல, அம்மையும் இல்ல. பாருங்க, ஆனா அதாவது பக்கத்துல நிக்கிற யூதர்கள் என்ன பண்ணுவான்? பார்த்து வேடிக்கை தான் பார்ப்பானே தவிர ஒருத்தன் கூட லாசர் இறந்து நாலாவது நாளைக்கு பிறகு அழுகிறதுக்கு ஒருத்தன் கூட கிடையாது. ஆனா இயேசு என்ன செய்தாரா? அந்த இடத்துல போய் அழுதார். அல்லேலூயா. அழுதாருன்னா இயேசு வந்து, நான் என்ன சொல்றேன்னா, இயேசு வந்து ஒரு காலம் அந்த கலங்கின வெள்ளத்துல மீன் பிடிக்கிற ஆள் கிடையாது. எங்க கலக்கம் இருக்கோ அந்த இடத்துல வந்திருந்து கலங்குகிறவர் தான் தெய்வம். இன்னைக்கு உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு கலக்கம் இருக்கா, வந்து நின்னு அவர் கலங்குவார். அல்லேலூயா. பாருங்க, ஆறுதல் அவர் சொன்னதாட்டு நான் எல்லாம் வேதாகமத்துல பார்க்கவே இல்லை. எங்கேயுமே போய் லாசர் இறந்து கிடந்தா அங்க போய் ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாரா? இல்ல யாவீருடைய மகள் இறந்து கிடந்தா அங்க போய் அவர் ஆறுதல் சொன்னாரா? நையும் விதவையோட அந்த பையன் இறந்திருந்தான், அங்க போய் ஆறுதலா சொன்னாரு. ஆறுதல் இல்லை அவர் சொல்றது. அவர் சொல்றதெல்லாம் என்னதான் அவர் நினைச்சிருந்தா பாருங்க, லாசர்ட்ட போய் இந்த லாசர் வீட்டுல போயிருந்துட்டு, இந்த லாசரை எனக்கு தெரியும், முன்னமே தெரியும், எனக்கு பயங்கர ஃப்ரெண்ட் ஆகும், நான் வந்து அவன் வந்தாலும் இங்கதான் படுப்பேன், அவன் சாப்பாடு கூட அவன் தான் எனக்கு வாயில எடுத்து தருவான், போகும்போது நான் குட் பை டாட்டா எல்லாம் சொல்லிட்டு போவேன், அதனால நானும் இவனுக்காக இப்போ இறந்து போனதால நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய சீசர்களை 12 பேரையும் கூட ஜெபிக்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு ஆறுதலை சொல்லிட்டு போனாரா? என்ன சொன்னாரு? அல்லேலூயா. இப்ப இயேசுவுக்கு அறிய வேண்டிய விஷயம் என்னன்னா, இவனை கொண்டு எங்க வச்சிருக்கு, அவ்வளவுதான். அல்லேலூயா. என்னது? ஆமா, எங்க கொண்டு வச்சிருக்கு அதை மட்டும் அறிஞ்சா போதும். இன்னைக்கு ஆண்டவர் கேட்கறது என்னன்னா, உன் கஷ்டம் எங்க இருக்கு அதை மட்டும் என்கிட்ட சொல்லு, அவ்வளவுதான். அல்லேலூயா. அதை பரிகரிக்கக்கூடிய ஒரு கர்த்தர் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். பாருங்க, அவள்கிட்ட கேட்டவொடனே அவ சொல்றா, இந்த இடத்துல வச்சிருக்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொல்றா, அங்க போகாதே நாரம், அப்படிதானே? அங்க போகாதையும் நாரம், அந்த வழியில கடந்து போயிடாதையும் அது நாரி கிடக்கு. இப்போ பாருங்க, உனக்க அதை நீ நாறிக்கிட்டு கிடக்கா அப்படிங்கிறத சொல்றது, வெளியே சொல்றது வந்து வேற யாரும் கிடையாது, உங்க வீட்டுக்குள்ள உள்ள ஆளுகளா தான் இருக்கும். அல்லேலூயா. அந்த பக்கமே நீ போயிடாத, நாறு, அது நாறிட்டு கிடக்க கேஸ் அப்படின்னு சொல்றது யாரா தான் இருக்கும்? நம்முடைய குடும்பத்துக்குள்ள, நம்முடைய வீட்டுக்குள்ள, நம்மளுடைய சொந்தத்துக்குள்ள உள்ள ஆட்களா தான் இருக்கும். பாருங்க, உங்க நன்மைக்கு எதிராக நிக்கிறது யாரா தான் இருக்கும்? நம்முடைய குடும்பம், நம்முடைய சொந்தம், நம்முடைய தான். ஆனா பாருங்க, நல்லா அழுவாங்க, அப்படிதானே? நல்லா அழுவாங்க. லாசரே இறந்து செத்து போனியே, என் தம்பியே செத்து போனியே இப்படின்னு சத்தம் போட்டு அழுவாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்பி நின்று சொல்லுவாங்க, யாரும் அங்க போகாதுங்க, அந்த இடம் நாறிட்டு கிடக்கு, நார்ன கேஸ். அல்லேலூயா. பாருங்க, இயேசு சொன்னாரு, அப்படியே போய், அதாவது நாறுகிற இடத்துல என்ன செய்யுது, அந்த மனத்தை ஒரு உருவாக்குகிற ஒரு கர்த்தரை தான் நாம ஆராதிச்சுட்டு இருக்கோம். பாருங்க, அந்த இடத்துல போனாரு பாருங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய கேஸ் வந்து சாதாரணப்பட்ட கேஸ் இல்லை. எப்படிப்பட்ட கேஸ் அது? எப்படிப்பட்ட கேஸ்? கையங்காலம் கெட்டின கேஸ். உள்ள இருக்க கேஸ் எப்படிப்பட்ட கேஸ்? கையங்காலம் கெட்டின கேஸ், மூக்குல பஞ்சு வச்ச கேஸ், அப்படிதானே? பாருங்க, அது உடனே கல்லறைக்குள்ள மண்ணை வாரி போட்ட கேஸ், வெளியே நாத்தம் அடிச்சிடப்படாதுன்னு கல்லை வேற உருட்டி உருட்டி வச்ச கேஸ், அப்படிதானே? அப்படிப்பட்ட ஒரு கேஸ பாருங்க, இயேசுவுக்கு வந்து எப்படிப்பட்ட கேஸா இருந்தாலும் சரி, நாம கொண்டு எங்க வேண்டாம், ஸ்டேஷனுக்கோ போலீஸ் ஸ்டேஷனுக்கோ கோர்ட்டுக்கோ போக வேண்டாம், அவர்கிட்ட அந்த கேஸை கொடுத்தா போதும். அல்லேலூயா. நாறுகிற சிலர்களை என்ன பண்ணுவாரு? மணப்பிக்கிற ஒரு தெய்வம் உண்டு. பாருங்க, அந்த டாக்டர் மாதிரி சொல்லிட்டாங்க, ஒரு அரை மணிக்கு முன்ன கொண்டு வந்திருந்தா அந்த லாசரை என்ன செய்யலாம், காப்பாத்தி விட்டுருக்கலாம். பாருங்க, டாக்டர் அப்படியே அந்த பேரை சொல்லி என்ன செய்வாரு? டாக்டர் ஒளிஞ்சிட்டாரு. மார்த்தாளும் மரியாளும் சொன்னாங்க, நாங்க ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணோம், ஆனா அரை மணிக்கு கழிஞ்சு வந்ததுனால எங்களால கொண்டு வர முடியல. ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு பேரை சொல்லி இவங்க தப்பிடுவாங்க. அதுக்கு அடுத்தால பாருங்க, இப்போ ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட கேட்டா சொல்லுவாங்க, என் ஊர் பக்கத்துல பக்கத்து கோயில் என்னது திருவிழா, பயங்கர நெரிசலா இருந்ததுனால நான் ஆம்புலன்ஸை வேகமா ஓட்டிட்டு வர முடியல, அதனால என்ன செய்திருவான் போயிட்டான். பாருங்க, இப்போ ஒரு 4 பாட்டில் ரத்தம் தேவைப்பட்டு நான் அவனுக்கு ஓ பாசிட்டிவ் ரத்தம் தான் அவனுக்கு தேவைப்படும். பக்கத்துல இருக்க வீட்டுக்காரன் சொல்லுவான், எனக்கு இருக்கிறதெல்லாம் ஏ பாசிட்டிவ் தான். இன்னொருத்தன் சொல்லுவான் பி பாசிட்டிவ் தான். அதனால என்ன செய்ய முடியாது. ஒரே ஒருத்தன் சொல்லுவான், ஒருவேளை என்கிட்ட ஓ பாசிட்டிவ் இருக்கு பிரதர், ஆனா நான் துபாயில இருக்கேன், எனக்கு இப்ப வந்து என்ன செய்ய முடியாது, தர முடியாது. அதனால அப்ப பாருங்க, எல்லாரும் ஒன்னொன்னு சொல்லி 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 அப்படி ஒதுங்கின போது டாக்டர் சொன்னாரு, ஐட்டம் போக்காயிட்டு சீன் முடிஞ்சு, என்ன செய்யுங்க, அள்ளி கட்டுங்க, இல்லைன்னா அந்த மோர்ச்சரியில கொண்டு வைங்க. எங்க கொண்டு வைங்க? மோர்ச்சரியில கொண்டு வைங்கன்னு டாக்டர் சொன்ன போது பாருங்க, முதன் முதலா என்ன செய்யாங்க, உடனே அப்படியே அள்ளி கட்டுறாங்க, கையை காலெல்லாம் சேர்த்து கட்டுறாங்க, மூக்குல பஞ்சு வைக்கிறாங்க, முகத்துல இருந்து கால் வரைக்கும் அப்படியே சுத்தி கட்டி என்ன பண்றாங்க, கொண்டு போய் வைக்கிறாங்க. துணி எல்லாம் அந்த செத்த இறந்த வீடுகள்லாம் சுத்தி கட்டுறாங்க. எதுக்கு கட்டுறாங்க? கையை கால் இந்த பெட்டிக்குள்ள நிக்காதுன்னா பிடிச்சு முறிச்சு உள்ள வைக்கிறாங்க. முறிச்சு என்ன பண்ணாங்க, உள்ள கொண்டு வைக்காங்க. வந்தவர் இயேசு வந்தாரு. வந்தவர் நாற்றத்தை பார்த்து ஓடி போகிற தெய்வம் இல்லை. இன்னைக்கு எந்த குடும்பத்துல நாற்றம் இருந்தாலும் அதை பார்த்து ஓடி போகிற ஆண்டவர் இல்ல. எழும்பி வெளியே வா அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. இவன் எழும்பி வெளியே வான்னு ஆண்டவர் லாசரே வெளியே வான்னு சொன்ன உடனே அந்த இடத்துல உள்ள நிறைய பேர் இருந்தாங்க. யாரெல்லாம்? ஆபிரகாம் உண்டு, ஈசாக்கு உண்டு, மோசே உண்டு, எல்லாரும் எழும்பி வந்தாங்களா? எல்லாரும் எழும்பி வரல, லாசர் மட்டும் தான் எழும்பி வந்தா. இன்னைக்கு சொல்றாரு, இங்க வந்திருக்கிற உங்களை பத்தி மட்டும் சொல்றாரு, எழும்பி வா. அல்லேலூயா. ஒன்னனா உயர்த்துவேன். பாருங்க, அப்போ இன்னைக்கு நமக்கு உயிர்ப்பு நாள். அப்ப உயிர்த்த நாள் வந்து இயேசு கிறிஸ்து உயிர்த்தார், அப்படிதானே? இயேசு கிறிஸ்து உயிர்த்தார். அதுபோல இந்த வேதாகமத்துல 10 இடங்கள்ல என்னது இருக்கு, உயிர்த்தெழுந்தவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. எத்தனை பேர் உயிர்த்தார்கள் அப்படிங்கறது சொல்லப்படவே இல்லை. ஆனா 10 இடங்கள் அந்த வேதாகமம் நீங்க முழுசா எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். 10 இடங்களை சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு ஆளை சொல்ல முடியுமா? யார் யாரெல்லாம் உயிர்த்தெழுந்தா? முதல்ல யாரு? எலியா, ஒரு விதவை பெண்ணின் மகனை, அப்படிதானே? அடுத்து பாருங்க, எலிசா சூனேமியாளின் மகனை எழுப்புனான். 2. மூணாவது யாரு? எலிசாவுக்கு கல்லறைக்கு மேல கொண்டு ஒரு பாடியை வச்ச போது அவன் உயிரோடு எழுப்புனான். 3. நாலாவது யாரு? இயேசு இந்த நயீன் விதவையுடைய மகனை. அடுத்தது யாயிரின் மகளை எழுப்பினார், அப்படிதானே? அதுக்கு பிறகு லாசரை எழுப்பினார். 3 பேரை ஆண்டவரை எழுப்பினார். நாலாவது இயேசு எழுப்பினார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் பாருங்க, இயேசு மரித்ததும் இல்ல, மரித்து உயிர்த்த பிறகு பழைய ஏற்பாடு விசுவாசிகள் எல்லாம் உள்ள இருந்தவங்க எழுப்பி வெளியே வந்துட்டாங்க. வந்தாங்களா? பாருங்க, அதுக்கு பிறகு நடந்த சம்பவம் என்னன்னா, பேதுரு யார அந்த யோப்பா பட்டணத்துல போய் தபித்தா எழுப்பினாரா இல்லையா? அதுக்கப்புறம் கடைசியா 10வது பவுல் எழுப்பினார். யாரை எழுப்பினாரு? பவுல் யாரை எழுப்பினார்? ஐத்திகுங்கிற ஒரு வாலிபன் எழுப்பினார். இந்த வேதாகமம் முழுசும் நீங்க வாசிங்கன்னா 10 இடங்கள்ல யாரை பற்றி சொல்லியிருக்கோம்? உயிர்த்தெழுத ஆட்களை பற்றி சொல்லியிருக்கோம். ஆனா மத்தவங்க எல்லாம் அப்படி இல்லை, எப்படி எழுந்தாங்க இல்ல. ஆனா இயேசு உயிர்த்தெழுந்ததுக்கு பக்காவான சாட்சிகள் உண்டு. இப்ப நம்ம வசனங்கள் அப்படிதானே? ஒண்ணு என்னது? 1 கொரிந்தியர் 15:16, 500 வரைக்கும் மேலாக பார்த்தார்கள், அப்படிதானே? அதே போல அடுத்து 1 கொரிந்தியர் 15:7 சொல்லுது, யாக்கோபு மற்ற அப்போஸ்தலர்களும் பார்த்தாங்க, அப்படிதானே? 1 கொரிந்தியர் 15:8 சொல்லுது, அகால பிறவி கொண்ட யார் பார்த்தா? இப்போ ஒருவேளை பவுல் மட்டும் பார்த்திருந்தா, இல்ல பேதுரு மட்டும் பார்த்திருந்தா, இல்ல இவன் கண்டது கனவுன்னு சொல்லிடுவாங்க. இல்ல உண்டா இல்லையா? இந்த ஆளு கண்டது முழுசா என்னது? கனவு. அதனால இவன் ஆளோட படி ஏமாத்திட்டு திரியுறான்னு சொல்லிடுவாங்க. ஆனா பார்த்தவங்க எத்தனை பேரு? அந்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டது நிறைய பேர் இப்பவும் இருக்காங்க அப்படின்னு போடுறாங்க. ஏன்னா அந்த வேதாகமத்தை எழுதப்பட்ட காலங்கள்லயும் நிறைய பேர் இருந்தாங்க. உங்க பார்த்தவங்க எல்லாம் பாருங்க. இன்னைக்கு நாமும் உயிர் தழுவோமா எழுத மாட்டோமா? 1 கொரிந்தியர் 15:16 நீங்க வாசிக்கண்டா. ஆனா நாம என்ன பண்ணுவோம்? உயிர் தழுவோம். அல்லேலூயா. நாம உயிர் தழுவோம் அப்படின்னு சொன்னா அந்த ஆடு மாடு, நம்ம வீட்டுல இருக்கிற ஆடு மாடெல்லாம் உயிர் தழுமா? உயிர் தழுமா? ஏன் உயிர் தழாது? அதுல மெயின் ரீசன் என்னன்னா, ஆண்டவர் வந்து நாசியில் சுவாசத்தை ஊதுனது யாருக்கு தான்? நமக்கிட்ட இருக்கிறது அவருடைய ஆவி. நான் எந்த நாய்க்கும் வந்து ஊதுனாரா? ஊதல. அப்ப அதனாலதான் நாய்கள் வந்து அது ஆண்டவருடைய, நம்ம ஆண்டவருடைய ஆவி என்ன செய்யாது? மரிக்காது. அப்ப ஆண்டவருடைய ஆவி நமக்குள்ள இருக்கிறதுனாலதான் நம்மளை உயிர் தழுத்துறோம். அது எங்க போனா நீங்க சொல்லணும், சும்மா அதுல அடியில போனதுனால மேல போனதுனால இது இல்ல கதை. என்னன்னா அவருடைய சுவாசம் நம்ம கிட்ட என்ன இருக்கு? இருக்கு. அதனால அவர் நம்மளை உயிர் தழ செய்கிறார். இல்லாம ஆட்டுக்கிட்டயோ மாட்டுக்கிட்டயோ கோழிக்கிட்டயோ பண்ணிக்கிட்டே என்னது இல்லை, அவருக்கு சுவாசம் இல்ல. அதுதான் அது உள்ள ரகசியங்கள். அல்லேலூயா. அப்ப பாருங்க, வந்தவர் முதல்ல யார்கிட்ட தரிசனமானாரு? அந்த மகதலேன் மரியாள்ட்ட. அப்படிதானே? இவ வந்து கொட்டாரத்துல இருந்து வந்தவளா, இல்ல பெரிய கோட்டையில இருந்து வந்தவளா? எங்க இருந்து வந்தா? கலிலேயா பக்கத்துல ஒரு சின்ன கிராமம், மகதலேன் ஒரு சின்ன கிராமத்துல இருந்து வந்தவா. அல்லேலூயா. உனக்கு ஆண்டவர் உன்கிட்ட வரணும் அப்படின்னு சொன்னா உன்னுடைய டிகிரி தேவையில்லை, உன்னுடைய பர்சு தேவையில்லை, உன்னுடைய சர்டிபிகேட் தேவையில்லை, செதில் பிடிச்சு போகிற உன்னுடைய எந்த சர்டிபிகேட்டும் தேவையில்லை. ஆண்டவருக்கு தேவை உன் இருதயம். அல்லேலூயா. பாருங்க, அப்படி பாத்தீங்கன்னா இந்த இவ்வளவு பார்த்து மூணு விதமான, இது நம்ம பேசணும் நிறைய பேசலாம், மூணு விதமான தவறான போதனைகள் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டா, இவள் பக்கா வேசி. இது நடந்து எல்லா இடமும் சொல்லப்படுகிற சிலர் இப்பவும் போதிக்கு உறுதி இவள் வேசி அப்படின்னு. இன்னொன்னு, பரிசேயன் வீட்டுல வந்து அந்த பரிசேயன் வீட்டுல அன்னைக்கு என்ன ஒய்ஃபு பிரசவம் பண்ணிச்சு, அந்த வந்து அந்த கூந்தலை தொடச்சா அவள் அப்படின்றாங்க. இன்னொன்னு என்னன்னா, இவ வந்து யோவான் வந்து இந்த யோவான் 8ல வந்து விபச்சாரத்துல பிடிபட்ட ஒரு ஸ்திரியை கொண்டு வந்தாங்க. அப்படிதானே? இந்த ஸ்திரீ இப்படின்னு சொல்றாங்க. அப்ப மூணு விதமான என்னது தவறான போதனைகள் இவளை பற்றி நான் 4 சுவிசேஷத்துல நானும் தேடி தேடி பார்த்துட்டேன். எந்த இடத்துலயுமே அதுக்கு எந்த என்னது இல்ல, அத்தாட்சியும் இல்ல பாருங்க. ஆனா நம்ம ஜனங்களுக்கு என்ன விஷயம்னா, காலையில பாருங்க எழும்பி இருந்த உடனே ஒரு வாட்ஸ்அப் எடுக்கணும், யார் என்னத்தை அனுப்புறாங்களோ அது நல்லதா கெட்டதான்னு தெரியாது, அவ்வளவுதான் என்ன செய்யணும், ஃபார்வர்டு பண்ணணும். அப்ப இப்படி ஃபார்வர்ட் பண்றதுனால பெரிய பிரச்சனைகள் வரும். எப்படி வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாருங்க, ஒருத்தன் மலையில இருந்து ஓடி வந்துகிட்டு இருந்தான். அணை உடைஞ்சிட்டு அணை உடைஞ்சிட்டு அணை உடைஞ்சிட்டு, என்னது டேம் உடைஞ்சிட்டு, டேம்னா என்னது, அணை உடைஞ்சிட்டு அணை உடைஞ்சிட்டு அணை உடைஞ்சிட்டு ஓடி வந்துகிட்டு இருந்தான். பாருங்க, அந்த இடத்துல ஓடி வரும்போது ஒரு ரேஷன் கடையில ஒருத்தன் என்ன பாருங்க, ரேஷன் அந்த பையும் போட்டுக்கிட்டு அவனும் அணை உடைஞ்சிட்டு அணை உடைஞ்சிட்டு அணை உடைஞ்சிட்டு சத்தம் போட்டு ஓடினான். பாருங்க, இவன் ஓடின உடனே அந்த ரேஷன் கடைக்கு அந்த பக்கத்துல ஒரு பார்பர் ஷாப் இருக்கு. பார்பர் ஷாப் ஓனர் கடையை அடைக்காம அவனும் அணை உடைஞ்சிட்டு அணை உடைஞ்சிட்டு அணை உடைஞ்சிட்டு ஓடுறான். பாதி சேவிங் பண்ணிட்டு அதுல ஒருத்தன் இருந்தான், அவனும் பாதி சேவிங் கூட கிளம்பி அணை உடைஞ்சிட்டு அணை உடைஞ்சிட்டு அவனும் ஓடுனான். பாருங்க, ஒருத்தன் பசுவை கறந்துகிட்டு இருந்தான், பால் கறந்துகிட்டு இருந்தான், அவனும் பாதி கறவையில போட்டுக்கிட்டு அணை உடைஞ்சிட்டு, அணை உடைஞ்சிட்டு, அணை உடைஞ்சிட்டு எல்லாம் அவனும் மலையிலிருந்து கீழே இறங்கி ஓடி வரும்போது ஒருத்தன் கீழே இருந்து எதுக்கு வரான், என்ன பிரச்சனை? ஒருத்தனை பிடிச்சி கேட்டான், என்ன பிரச்சனை? இல்ல அணை உடைஞ்சிட்டு அதனால எல்லாரும் நாங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். சரி, அணை உடைஞ்சிட்டுன்னு சொல்றா, சரிதான், நானும் 50 வருஷம் அங்க இருக்க அந்த மலையில அணையே கிடையாது, எந்த அணை உடைஞ்சுன்னு கேட்டான். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அணையே இல்லாத இடத்துல என்னது அணை உடைஞ்சிட்டு அணை உடைஞ்சிட்டு ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி ஒண்ணும் இல்லாத விஷயத்தை பெருசாக்கி சபைகள் முதல் எல்லா வீடுகள்லையும் மொத்தத்திலே தகர்ச்சைக்குள்ள கொண்டு போயிடுறது. பாருங்க, வேற ஒண்ணும் வேண்டாம். வேதாகமத்துல இதுக்கு சாட்சி உண்டு. என்னன்னா, இயேசு என்ன சொன்னாரு? ஆலயத்தை கல்லின் மேல் கல் இல்லாதபடி இடிக்கப்படும். எவனோ ஒருத்தன் அங்க இருந்து சொன்னா, ஆண்டவர் வந்து 70 வருஷம் இறந்து 70 வருஷத்துல ஒருத்தன் ஒரு கதை கட்டி விட்டான். இந்த செவரு முழுசும் இருக்க கல்லுக்குள்ள இருக்கிறது அவ்வளவு தங்கம்னுட்டான். என்ன செய்துட்டான்? தங்கம். இது யாரு சொன்னாங்கிறது இது வரைக்கும் தெரியாது. தங்கம்னுட்டான் இருக்குது, அதனால இடிக்க பாருங்க. அதுக்காக ஒருத்தன் ஒரு அலவலாதி யாரை வந்தான்? யாரு? ஒரு ரோம சக்கரவர்த்தி. அவருக்கு பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அந்த இடிச்சது யாரு? டைட்டஸ். டைட்டஸ் என்ற ரோம சக்கரவர்த்தி எதுக்கு வந்தான்? ஆலயத்தை இடிச்சு உள்ள இருக்க நகை அவ்வளோத்தையும் அடிச்சு போனா தர்ற மட்டும் ஆக்கினான். இதுதான் எருசலேம் தேவாலயம் முதல் முதல் இடிக்கப்பட்டது. கிபி 70ல இடிக்கப்பட்டதுக்கு முழு காரணம் என்னது? தப்பான விஷயத்தை பரப்புனதுனால. பாருங்க, இவன் இடிச்சது என்ன ஆகி போச்சுன்னா, இடிச்சதோட அவனை விடல, இடிச்சு அவ்வளவு பனிமூட்டுகள்லாம் எடுத்தானுங்க. பனிமூட்டுகள் உள்ள என்னதெல்லாம் இருக்குமோ பாத்திரங்கள் எல்லாத்தையும் வித்து அவனுங்க கெட்டுனது என்னன்னா கொலிசியம்னு ஒண்ணு கட்டினா. கொலிசியத்தை தெரிஞ்சவங்க கை தூக்க பார்க்கலாம். கொலிசியம்னா என்ன? இப்பவும் உண்டு, எகிப்துல உண்டு, எருசலேம்ல உண்டு, எல்லா இடமும் உண்டு. கொலிசியம் என்னன்னா எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, 80,000 பேர் அன்னை கொட்டப்பட்டது எருசலேம் தேவாலயத்தை இடித்து அந்த பணத்துல கட்டப்பட்ட கொலிசியங்கிறது இன்னைக்கு 80,000 பேர் இருக்கக்கூடிய ஒரு கொலிசியம். இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மிருகங்களை அவுத்து விட்டு சிங்கத்தையும் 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 புலியும் அவுத்து விட்டு சண்டை போட ஆரம்பி விடுவாங்க. அதை பார்த்து ரசிக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, வருவாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா, முதல்ல சிங்கமும் சிங்கமும் சண்டை போட்டு, புலி புலியும் சண்டை போட்டு இதை பார்க்க வந்தாங்க. கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு கிறிஸ்தவர்களை பிடிச்சி நோஞ்சு போயிருப்பாங்க, அப்படிதானே? பிடிச்சு கொண்டு ஒரு சிங்கத்தை விடுவாங்க, ஒரு கிறிஸ்தவனை உள்ள போடுவாங்க. அவனை பிடிச்சு கொன்னு எப்படி கடிச்சு கொதறி அது சின்ன எப்படி கொல்லுதோ அதை பார்த்து இவங்க ரசிப்பாங்க. அல்லேலூயா. அப்ப பாருங்க, இப்படி ரசிக்கிறது தான் என்னது? கொலிசியம். இன்னைக்கு நான் சொல்றது என்னன்னா, ஆலயம் இடிக்கப்பட்டா உன் வாழ்க்கை கொலிசியமா தான் மாறும். அல்லேலூயா. உனக்கு ஆலயம் வேணுமா இல்ல என்னது வேணுமா, கொலிசியம் வேணுமானுங்கிறத நீங்க தான் தீர்மானம் பண்ணணும். அல்லேலூயா. பாருங்க, இதுல நடந்த காரியம் என்னன்னா, இப்ப இப்படி இப்படி பொய் சொல்லி இவ்வளவு பத்தி சொன்னது, இது முதல் முதல்ல இந்த கதையை கட்டி விட்டு ஆள் யார் அப்படின்னு கேட்டா, கிறிஸ்துவுக்கு பிறகு 591ல 1ஆம் கிரகோரிங்கிற ரோமன் காத்தலிக் பிஷப் தான் இதை சொன்னார். இவன் வேசி அப்படிங்கிறத மூணு காரியங்களையும் சொன்னது இவர் தான். ஆனா அது என்னன்னு தீர விசாரிக்காம இவங்க என்ன பண்ணாங்கன்னா, எல்லா இடமும் ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி, ஆனா ரோமன் காத்தலிக்கர் தான் அதிகம், உலகம் முழுசும் இவங்க ஃபார்வர்ட் பண்ணாங்க, இவ வேசி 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 அப்படின்னு. பாருங்க, கடைசியில கிறிஸ்துவுக்கு பிறகு 1966ல ரோமன் கத்தோலிக் சபை எழும்பின்னு சொல்லிச்சு. SORRY, sorry. எத்தனை எழுத்து? சாரி. அவங்க அப்படி கிடையாது. அல்லேலூயா. வருஷம் எத்தனை போயிட்டு 1300 வருஷம் போயிட்டு 13 நூற்றாண்டுகள் போயிட்டு மகதலேன் மரியாள் செத்து போயிட்டா. கேட்டவங்க தப்பானதை கேட்டவங்க எல்லாருமே செத்து போயிட்டாங்க. ஆனா அதுக்கு பிறகு ரோமன் கத்தோலிக்க எழும்பின்னு சொல்லுது. என்ன சொல்லுது?
சாரி. அல்லேலூயா. இப்படிதான் இன்னைக்கு நிறைய காரியங்களை செய்து நாசப்படுத்தி குடும்பங்களை கோத்திரங்களை நாசப்படுத்தி விட்டுக்கிட்டு கடைசியில சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை சாரி. அல்லேலூயா. பாருங்க, பிறகு சொன்னாங்க, என்ன பண்ணாங்கன்னா 1900, ஏன்னா இவங்க பரிகாரம் ஏதாவது செய்யணும். 1988வது வருஷம் இவங்களுக்கு புனிதர் பட்டமும் கொடுத்து இன்னைக்கு அங்கங்க இவங்களுக்கு என்னது மகதலேன் மரியாளுக்கு ஆலயத்தை கட்டி வச்சிருக்காங்க. அல்லேலூயா. பாருங்க, ஆனா அதே மாதிரி பாத்தீங்கன்னா லூக்கா 8:12-3 வாசிக்க பார்க்கலாம். வாசிக்க நான் சொல்லிடுறேன், ஏன்னா டைம் இல்லை நமக்கு. அப்ப என்னன்னா இந்த இடத்துல வந்து அதாவது இயேசுக்கு கூட இருந்த பெண்கள் ஒருத்தி தான் இவ. இவ வந்து அது மட்டும் இல்ல, இயேசுவுக்கு என்ன செய்தா? பணம் கொடுத்தா. இவங்க செய்யும் போது, அதாவது ஊழியம் செய்யும் போது தேவைப்படும் போதெல்லாம் கொடுத்தது யாரு தான்? இந்த மகதலேன் மரியாள். அவங்க கூட இருந்த பெண்கள் தான் பணம் கொடுத்ததா வேதாகமத்துல தெளிவா லூக்கா 8:3 நீங்க வாசிங்கன்னா தெரியும். 12 இடங்கள்ல இவளுடைய பேர். ஆண்டவருடைய ஊழியத்துக்காக ஏதாவது கொடுக்கிறவன ஆண்டவர் ஒரு நாளும் கடன்காரன் இல்லை. என்ன செய்வாரு? தூக்கி நிறுத்துகிற ஒரு கர்த்தர். அல்லேலூயா. அதனாலதான் இவருடைய பேர் என்ன 12 இடங்கள்ல ஆண்டவர் எழுதி வச்சார். அந்த வேதத்தை நீங்க எடுத்து வாசி பார்த்தா 12 இடங்கள்ல மகதலேன் மரியாளுடைய பேர் இருக்கு. அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, அந்த வேதத்துல இயேசு கிறிஸ்து எழும்பினார். இப்ப இயேசு கிறிஸ்து எழும்பினார் அப்படின்னு சொன்னா, எழும்பின உடனே இப்ப இதே இடத்துல நான் உயிர் தெழுந்திருப்பேன்னு சொன்னா என்ன சொல்லியிருப்பேன்? எல்லா இடமும் வான வேடிக்கை கொளுத்தணும். அல்லேலூயா. பாருங்க, அவ்வளவு பேரையும் வாட்ஸ்அப்ல போட்டு பேஸ்புக்ல போட்டு அவ்வளவு பேரையும் வர வைக்கணும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சீஃப் கெஸ்ட் யார் தான் வரணும்? அந்த சீசரை தான் கூப்பிடணும். பாருங்க, அண்ணாவையும் கைபாயும் என்ன எப்படி அரைஞ்சாங்களோ அதே போல அந்த பக்கம் அரையணும். எல்லாமே லைவ்ல ஓடணும். வான வேடிக்கைகள் பார்க்கிறவங்க அவ்வளவு பேருமே லைவ் அப்படியே லைவ்ல ஓடணும். இன்டர்நெட்டை பொட்டி தெரிச்சாலும் சரி, என்னுடைய உயிர்த்தெழுதல் என்ன செய்யணும்? உலகம் முழுசும் தெரியணும். அப்படிதான் நாம நினைப்போம். ஆனா இயேசு வந்தது செய்தது அப்படி இல்ல. இயேசு வந்து ஒரு பிசினஸ் நடத்துக்கு வரல. அல்லேலூயா. எதுக்காக வந்தாரு? அவர் ஒரு பாவப்பட்ட ஒரு பெண்ணுக்கு முன்னாடி போய் தான் என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா தரிசனமானார். அல்லேலூயா. அதுக்கடுத்து இந்த ஓசியா 13:14 வாசிக்க பார்க்கலாம். இவர் எதுக்காக இவர், ஆனா என்ன ஒரு விஷயம், அதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் 19:15 வாசிக்க பார்க்கலாம். இவர் ஏன் பாதாளத்துக்குள்ள எதுக்காக போனார், அந்த ரகசியங்களை சொல்லும். அல்லேலூயா.
பொல்லாத ஆவி அவரை நோக்கி, இயேசு அறிவேன், பவுலை அறிவேன், நீங்கள் யார் என்று சொல்லு.
இப்போ என்னன்னா, இப்போ இவர் உயிர்த்த விஷயத்தை ஏரோது அறிஞ்சானா, இல்ல பிலாத்து அறிஞ்சானா, அண்ணா அறிஞ்சானா, கைப்பா அறிஞ்சானா, அது வந்து வேதாகமத்துல இல்ல. ஆனா அறிய வேண்டிய அத்தனை பேருமே அறிஞ்சாங்க. யார் அறிஞ்சானா? அத்தனை அசுத்தாவி. அதான் இந்த வசனம். யாரெல்லாம் அறிஞ்சாங்க? அசுத்தாவி தான் சொல்லுது, இயேசுவை நான் அறிந்தேன் அப்படின்னு. அல்லேலூயா. இது அறிஞ்சதுக்கு எப்படி பாருங்க, அந்த பாதாளம் அடைபட்டு கிடக்கிறது. ஒவ்வொரு பரிசுத்தவான், ஆபிரகாம் முதல் ஒவ்வொரு பரிசுத்தவானும் உள்ள போய் அடையும் போதும் பாதாளம் என்ன செய்தது? அந்த பரதேசங்கிறது அடைஞ்சுதான் கிடக்குது. பாருங்க, ஓசியா 13:14 வாசிங்க பார்க்கலாம். ஓசியா 13:14.
அவர்களை நான் பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்கலாக்கி மீட்பேன். அவர்களை மரணத்துக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன். மரணமே, உன் வாதைகள் எங்கே? பாதாளமே, உன் சங்காரம் எங்கே?
பாதாளம் எங்கதான் அடைச்சு வச்சிருந்து பாருங்க. அந்த வழியாட்டு, அந்த வாசல் வழியாக யாரெல்லாம் கடந்து போனானா, ஆபிரகாம் போனா, அதே நேரத்துல ஈசாக்கு போனா, தாவீது போனா, யாக்கோபு போனா, எத்தனையோ பேர் அங்க போன போதும் அந்த பாதாள வாசல்களை என்ன செய்ய முடியல, திறக்கவே முடியல. முதல் முதல்ல இந்த ராஜா, இந்த யூதா, அதாவது ராஜ சிங்கம் வந்து அந்த இடத்துல கடந்து போன போதுதான் முத முதல்ல இது என்ன பண்ணுது, இந்த பாதாள வாசல்கள் திறக்கப்படுகிறது. அல்லேலூயா. இப்போ பாருங்க, ஆண்டவர் வந்து பரலோகத்துக்கு மட்டும் தெய்வம் இல்ல, அதாவது அந்த லூசிபருடைய ஹெட் ஆபீஸுக்கும் அவர் தான் தெய்வம். அல்லேலூயா. பக்கத்துல உங்களை தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம், லூசிபருடைய ஹெட் ஆபீஸுக்கும் அவர் தான் தெய்வம். அல்லேலூயா. அதனாலதான் பாதாளத்துக்கு வல்லமை கூட யாருக்கிட்ட இருந்தது? பாதாளத்தினுடைய வல்லமை கூட யார்கிட்ட தான் இருந்தது? ஆமா, அதான் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, பாதாளத்தை திறந்தேன் அப்படின்னு சொன்னா ஏதோ இன்னைக்கு என்னுடைய கர்ப்பம் என்ன திறக்காம இருக்கு அப்படின்னு யாராவது இந்த இடத்துல இருந்து ஆண்டவர் சொல்றாரு, நிச்சயமா உன் கர்ப்ப பாத்திரத்தை நான் திறப்பேன். அல்லேலூயா. நான் திறந்து, ஆமே, நீ என்ன வருத்தப்பட்டாலும் சரி, என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, எப்படி பாதாள வாசல்களை எனக்கு திறக்க முடியும் அப்படின்னு சொன்னா உன்னுடைய கர்ப்ப பாத்திரங்களை திறக்க என்னால முடியும். அல்லேலூயா. பாருங்க, பாதாளத்திலிருந்து இப்ப ஒரு ராலி அப்படியே புறப்பட்டு வருது, அப்படிதானே? பாதாளத்திலிருந்து அப்படியே ஒரு ராலி, அப்படியே ஒரு கூட்டத்தை ஆண்டவர் கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வரும்போது அந்த தலைமை தாங்குகிறது மு க ஸ்டாலின் இல்ல, எடப்பாடி பழனிசாமி இல்ல, யாரு? இயேசு. இயேசுக்கு பின்னால யாரெல்லாம் வரா? ஆபிரகாம் வராரு, தாவீது வராரு, மோசே. அங்க பழைய ஏற்பாட்டு அத்தனை விசுவாசிகள் என்ன பண்றாங்க? இயேசுவுக்கு பின்னால பாதாளத்திலிருந்து அப்படியே மேல ஏறி வராங்க பாருங்க. வரும் வழியில தான் ஒரு பெண் வந்து அழுதுட்டு நிக்கிறா. யாரு அழுதுட்டு நிக்கிற ஆள் யாரு? கல்லறை பக்கத்துல அழுதது யாரு? மகதலேனா. இவங்க வர்ற ரூட்ல தான் அவ அழுதுட்டு நிக்கிறா. அல்லேலூயா. அப்பதான் வந்த காரணம் என்னதுன்னா, சும்மா அழுத உடனே ஆண்டவர் அதை போகும்போது அப்படியே அந்த இடத்துல நின்றாரு பாருங்க. ஆண்டவர் வந்து நீங்க அழுகிற, நீங்க போகும்போது உங்களுடைய ரத்தம் சிந்தினா ஒருவேளை பார்க்காம இருப்பாரா இருக்கலாம், ஆனா உங்களுடைய கண்ணீர் சிந்தின அந்த இடத்துல நிக்கிற ஒரு ஆண்டவர் உண்டு. அல்லேலூயா. பாருங்க, அந்த இடத்துல இவ கண்ணீர் சிந்திட்டு நிக்கும் போது அந்த இடத்துல அப்படியே நிக்கிறார் பாருங்க. இன்னைக்கு நான் சொல்றேன் என்னன்னா, அழ தெரிஞ்சுட்டா, ஆண்டவருக்கு முன்ன அழ தெரிஞ்சுட்டா நீ வாழ்க்கையில ஜெயிச்சுட்டானே அர்த்தம். அல்லேலூயா. பாருங்க, அது நிறைய பேர் சொல்ல முடியும். ஆகார் அழுதா, அது போல லூக்கால அந்த இவ நயும் விதவை, அதெல்லாம் நம்ம சொல்றதுக்கு நேரம் இல்லை. எல்லாருமே அழுதாங்க. அழுதுதான் என்ன செஞ்சாங்க? ஆண்டவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டாங்க. அப்ப பாருங்க, இவ என்ன செய்யறா? அதுல நின்னுட்டு அப்படியே அழுறா பாருங்க. அழுகிறதுனால ஆண்டவர் அந்த இடத்துல நிக்கிறாரு. நிக்கும் போது அவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா கேட்கிறாரு. வந்து என்ன எப்படி கேட்டாரு அவரு? சொல்லுங்க பாக்கலாம். ஸ்திரியே அழுகிறாய். அல்லேலூயா. அப்போ பக்கத்துல இருந்தவங்கள்ட்ட எல்லாம் சொன்னாரு, கூட வராங்க பாருங்க, நீங்க ஒண்ணு பட்டணத்தை ஒண்ணு சும்மா சுத்தி பார்த்துட்டு வாருங்க. சுத்தி போனாங்களா இல்லையா? எங்க போனாங்க? வாசிங்க மத்தேயு 27:53. அல்லேலூயா. அப்பதான் இவ சொல்ல சரீரத்தை பற்றி என்ன சொல்றா? பேசுறா ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே என்ன செய்யறா? அந்த சரீரத்தை எங்க வச்சிருக்கீங்க, அதை ஒண்ணு எனக்கு காட்டி தரங்கன்னு இவர் தோட்டக்காரன் சொன்ன உடனே இவர் சரீரத்தை பற்றி பேசின உடனே இவಳು மறைந்து நிக்க முடியல. ஆண்டவர் சொல்றாரு, நான் தான் சொல்றேன், நான் தான் சொன்ன உடனே அவ சொல்றா ரபூனிங்கிற. ரபின்னு சொல்லல, எல்லாருமே என்ன சொல்லுவாங்க? ரபி ரபின்னு சொல்லுவாங்க. இவர் ரபூனிங்கிறா. ரபூனினாலே மை மாஸ்டர்னு அர்த்தம். அல்லேலூயா. அப்படி சொன்னதுனால இவர் உடனே தானே நான் தான் தெய்வம்னு சொல்றாரு. சொல்லும் போது என்னன்னா அவ ஓடி வந்து தொட வருகிறா. தொட வரும்போது ஆண்டவர் சொல்றாரு, என்ன தொடாதே. அவர் ஏன் தொடாதேன்னு சொன்னார் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரகசியம் உண்டு. அவர் வந்து பல நேரங்கள்ல குருடர் மாற போய் தொட்டாரு பாருங்க. அங்க இருந்த இடத்துல ஒவ்வொரு இடங்களையும் பாத்தீங்கன்னாக்கி அந்த என்னது அந்த குஷ்டரோகிகள், தொடக்கூடாத குஷ்டரோகிகள், அவங்களெல்லாம் தொட ஆண்டவர் சம்மதிச்சார் பாருங்க. எத்தனை நாள் அந்த ஒருத்தி வந்து அந்த ஆடையை வந்து தொடுறா அப்படின்னு அவ்வளவு ஆண்களை தள்ளி விட்டுட்டு அந்த ஆடையை வந்து தொடுறா பாருங்க ஒருத்தி. அப்ப கூட அவர் தொட சம்மதித்த ஆண்டவர் இப்ப ஏன் அவர் வேண்டான்னு சொல்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த பலியோட அந்த ரத்த வாசனையோட எங்க வந்துட்டு இருக்காரு?
அப்படியே வந்துட்டு இருக்காரு. அப்ப நேரா எங்க போகணும்? பலியானதுக்குரிய முழு, அதாவது அந்த முழு பலனும் கிடைக்கணும்னா அந்த ரத்தத்தோட எங்க போகணும்? ஆண்டவர்கிட்ட போகணும். அதனால தான் அவர் சொல்றாரு, இந்த இடத்துல நீ என்ன தொட்டுறாத, தொட்டா என்ன செய்யும்? மனுஷர் கை பட்டுனா அந்த பரிசுத்தம் கெடும். அப்ப நான் இவ்வளவு நாளும் செய்து இந்த மக்களை வந்து அதாவது மீட்டு கொண்டு பரலோகத்துக்கு போகக்கூடிய ஒரு கதை என்ன செய்யும்? அதுல தடைபடும். அதனாலதான் நீ என்ன செய்யாத, என்ன தொடாத. அல்லேலூயா. தொட விடல அவரு, தொட விடாம அப்படியே போறாரு. ஆனா 8 நாளைக்கு பிறகு திரும்ப எங்க வந்துட்டாரு? இப்போ வந்து சொல்றாரு, என்ன கையை உள்ள போட்டு பாரு, இனி நீ பாரு. அல்லேலூயா. அப்போ எல்லாத்தையும் சரிக்கு சமமா கிரமமா முடிச்ச ஒரு ஆண்டவரை தான் பார்க்க முடியும். அல்லேலூயா. அது மாதிரி அந்த கல்லறைக்குள்ள பாருங்க, நீங்க கல்லறை எடுத்து பாத்தீங்கன்னா அந்த கல்லறையோட துணியை அந்த ஆண்டவர் என்ன செய்தாரு? ஒரு சைடுல அப்படியே ஒளிச்சு அப்படியே வச்சுட்டு தான் போனாரு. சும்மா நீங்க நினைக்கிற மாதிரி ஆண்டவர் வந்து கல்லறையில இருந்து எழும்பி வெளியே போனாலும் சரி, செய்யக்கூடிய காரியத்தை கரெக்டா சொல்லுவார். அவர் தரைகட்டு ஓடுறவர் இல்ல. ஒரு லிமிட் உண்டு, இந்த லிமிட்ல நிக்கணும், இந்த லிமிட்ல காரியம் செய்யணும்னு சொன்னா அந்த இடத்துல கரெக்ட் டைம்ல அதை செய்வாரு. அதனால அந்த மாதிரி ஆண்டவர் மாதிரி ஒழுங்கு கிரமமா இருந்த அந்த ஈஸ்டர் பண்டிகையில நாம என்ன செய்யலாம்? பரலோகவாசிகளாகலாம். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை பரிசுத்தப்படுத்துவாராக. ஆமென்.